எங்க போனாவோ? ஏ கஜா, ஏ கஜா,
என்ன சீனண்ணா, எப்ப ஊர்ல இருந்து வந்தா?
நேத்து தானே ஊர்ல இருந்து வந்தேன். காலைல இருந்து கஜாவை காணோம், எங்கன்னு பாத்தியா?
அக்காவா? இல்லையே, பாக்கலையா.
ஐயோ, எங்க போனேனே தெரியலையே. உனக்கா தெரியலன்ற. கஜா, கஜா,
என்னண்ணா அக்கா மேல இவ்வளோ பாசமாகிற, ஆனா எதிர வரும் முதல்ல சண்டை போட்டுக்கிறியா?
டேய், அதெல்லாம் இப்ப பேசுறதுக்கு நேரமாடா. முதல்ல கஜா எங்கிற முதல்ல கண்டுபிடிக்கணும்டா.
நோ, அவங்க அடிக்கடி வாணி ராணி அக்கா வீட்டான்னு போவாங்கண்ணா, அங்க போய் பார்க்கலாமா?
டேய், நீ சொல்றது கரெக்ட் தான்டா. அவங்களுக்கும் கஜாக்கு எப்பவும் ஆகாது. அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்களோ?
நோ, நீ சொல்றத பார்த்தா பயமா இருக்குதா? ஆ, இதோ ராணி அக்கா அவங்க மாமியார் வராங்க, அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாமா?
அண்ணே ஜெயிலுக்கு போனதை மறக்கலான்னு பாக்குறேன். இந்த அந்த ஞாபகம் பண்ணி பண்ணி கே சொல்றாளுங்களா.
அக்கா வடிவாக்கா கொஞ்சம் நில்ல.
டேய், அதுவே பாக்குறது ரோடி மாதிரி இருக்குது, அதே என்ன நிக்க சொல்ற?
என்னடா பென்சில என்னையா நிக்க சொல்ற?
நோ, நீ சொல்ற மாதிரி ரவுடி தானா, அதுக்கு விஷயம் தெரியும், கேட்டு பார்க்கலாம்.
சொல்றான்டா, உன் பாட்டுக்கு நின்னே இருக்கிற, எதுக்குடா நிக்க சொன்ன?
அக்கா வடிவாக்கா கோவப்படாதக்கா, எங்க கஜா அக்கா பத்தியா?
கஜாவியா? நான் பாக்கலையாடா.
டேய், அதான் பாக்கல இருந்துல போட்ட ஓட்டு, நான் வேற எங்கன்னா போய் தேடலாம்.
தேட போறீங்களா? எங்க போனா கஜா?
எங்க போனா தெரியலக்கா, காலையில இருந்து தேடினுக்கிறேன்.
ஆமா வடிவாக்கா, அதான் பாத்தியான்னு கேட்டேன்.
நேத்து பார்த்தேன், வாணி ராணி அவகிட்ட சண்டை போட்டு இருந்தாங்க.
சண்டை போட்டுருந்தாங்களா? பாத்தியா பென்சிலு, நம்ம நினைச்சது கரெக்டு தான்.
என்னப்பா நினைச்சீங்க?
ஏங்கா, என் பொண்டாட்டி காலையில இருந்து காணோம். நேத்து சண்டை போட்டாங்கன்ற, அவங்க தான் என்ன பண்ணி என் பொண்டாட்டிய.
ஆ, இவ்வளவு மாட்ட விட சரியான வழிகாட்டு. ஆமாப்பா, அவங்க மேலதான் சந்தேகமா இருக்குது.
நோ, அவங்க சொல்றது கரெக்டா தானே இருக்கான், வேணா அவங்க வீட்டாண்ட போய் பார்க்கலாம்.
டேய், நம்ம அவங்க வீட்டான போறதோட கூட போலீஸும் கூட கூட்டு போயிடலாம், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
சரி வாணா போலாம்.
நீங்க வாணி ராணிக்கு சரியான சண்டை தான்.
ஏ ராணி, நம்ம வர கோத்துல அந்த கஜாவை செம்ம அடி அடிச்சு நம்ம ஜெயிலுக்கு போயிடுமாடி.
ஐடியா கரெக்ட் தாண்டியா. நீ முதல்ல உள்ள போயிடு, நான் உன்னை ஜாமீன் எடுத்துறேன்.
தோடி நான் உள்ள போயிடணும், நீ ஜாலியா வெளில இருப்பியா?
லூசே, நம்ம ரெண்டு பேரும் உள்ள இருந்தா நம்மள யார் ஜாமீன் எடுப்பாங்க? அதான் நான் வெளியே இருக்கிறேன்றேன்.
ஓ, அப்ப நீ உள்ள போ, நான் உன்னை ஜாமீன் எடுக்கிறேன்.
ஏ அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி. ஏற்கனவே எங்க மாமியார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துக்குதுடி.
அப்ப உங்களுக்கு ஜெயில் ஒண்ணு புதுசு கிடையாது, அப்ப நீயே போ.
பாத்தியா பென்சிலு, இவங்க தான் வேலையும் பண்ணிக்கிறாங்க.
ஏ ராணி, பேசுனது கேட்டிருக்குமா?
நீங்க பேசுறது மொத்தம் நான் கேட்டேன். ஒழுங்கா சொல்லுங்க, எங்க என் பொண்டாட்டி?
அண்ணா சீனா அண்ணா, எப்படின்னா ஊர்ல இருந்து வந்தீங்க?
பேச்ச மாத்தாதீங்க, ஒழுங்கா சொல்லுங்க, என் பொண்டாட்டி எங்க?
எங்களை கேட்டா உனக்கு அவளுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சோ எங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல, ஒழுங்கா சொல்லுங்க, எங்க என் பொண்டாட்டி?
அக்கா வாணி ராணி அக்கா ஒழுங்கா சொல்லுங்க, எங்க அக்கா எங்க?
ஏய் பென்சில ஸ்டாப் வந்து திருடிட்டு வந்து திருவிய என்ன எங்க வந்து எங்க வந்து எகுற?
பாத்தேனா பாத்தேனா, நீ இருக்கும் போதே என்ன அடிக்கிறது வராங்க.
டேய் ஒழுங்கா உங்க அண்ணனை கூட்டிட்டு போயிடு, இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற.
நடக்கிறதே வேறயா? இப்ப இங்க நடக்க போகுது இப்ப என்னன்னு பாருங்க. சார் வாங்க சார்.
போலீஸ் ரெடி நல்லா உத்து பாரி குறுக்காடி.
என்னம்மா யாரை பார்த்து குறுக்கான்ற?
பின்ன கூர்க்கா இல்லாம செக்யூரிட்டியா?
எது செக்யூரிட்டியா?
ஏ அப்ப செக்யூரிட்டி இல்லையாண்டி?
அப்ப டிரைவரா?
டேய், ஒழுங்கா ஸ்டேஷன் யூனிஃபார்ம் போட்டு வரியா? உன்னை கூட்டின்னு வந்தாவே அசிங்கண்டா. இவங்க ஒய்ஃப் கஜா எங்கம்மா?
ஏய் என்னடி கையில கத்தி தான் வச்சிருக்காங்க, அப்ப இவங்க போலீஸா?
கேட்டுட்டு இருக்கேன்ல, இவங்க ஒய்ஃப் எங்க சொல்லுங்க.
சார் அவங்க எப்படி கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க, முட்டி முட்டி தட்டுங்க சார்.
ஏ கஜாவே பரவாயில்ல போலடி, கஜா புருஷன் பயங்கரமா இருக்காருடி. சார் எங்களுக்கு தெரியாது சார்.
இந்த பாருமா, அவரு உங்க மேலதான் சந்தேகப்படுறாரு, ஒழுங்கா சொல்றீங்க.
சார் எங்களுக்கு உண்மையாவே தெரியாது சார்.
பொய் பொய் பொய். நான் வரும்போது தான் சார் கஜா அடிச்சு ஜெயிலுக்கு போகணும்னு பேசியிருந்தாங்க.
சார் அது நாங்க விளையாட்டா பேசிட்டு இருந்தோம் சார்.
யோ என்னையா ஏதோ விளையாட்டுக்கு பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சார் அவங்க சொல்றது எதுவும் நம்பாதீங்க சார்.
சார் நாங்க அப்படிதான் சும்மா விளையாட்டுக்கு ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருப்போம். ஏ சிரிடி.
யோ என்னையா இது?
கொஞ்சம் தள்ளுங்க சார்.
பாருங்க சார்.
சார் எவ்வளவு சீரியஸா பேசுனா காமெடி பண்ணி சிரிச்சு நிக்கிறீங்களா?
சார் நீங்க போலீஸ் தானே, ஏன் குறுக்கா கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கிறீங்க?
யாரை பார்த்து குறுக்கான்னு?
உன்னை பார்த்துதான் சார். நீங்களே பாத்தீங்களா சார் நாங்க எவ்வளவு காமெடி பீஸ்ன்னு. நாங்க கடத்துல அளவுக்குலாம் ஒர்த்து இல்ல சார், நீங்க வந்த வழியிலே போயிடுங்க சார்.
சார் உங்க பேச்சு நம்பாதீங்க சார், இவங்க தான் அக்கா கிட்ட அடிக்கடி சண்டை போடுவாங்க.
ஏய் பென்சில கம்முனு போயிட்டு சார் முன்னாடி எதுவுமே பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஆ இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
லப்பர் இருக்குல்ல லப்பர், அதை வச்சு இப்படியே அழிச்சிருவோம்
பாத்தீங்களா சார், உங்க முன்னாடி எவ்வளவு வெள்ளையண்ட பேசி நிக்கிறாங்க.
சார். அவர் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க சார்.
டேய் நீங்க ரெண்டு பேரும் தான் கடத்திருப்பீங்க, வடிவேக்காக சொல்லிச்சு.
ஏய் பாத்தியாடி உன் மாமியார் கறிக்கு கொழுப்ப.
இங்க பாருமா, உன் மாமியாரே சொல்லியிருக்காங்க, ஒழுங்கா உண்மையை சொல்று.
யோ நாங்க தான் பாக்கல சொல்றோம், சும்மா ஏன் எங்களை கேள்வி கேட்டுக்கிற?
ஏய் போலீஸ்.
யாரா தான் எனக்கு நாடி?
டேய் எதுக்கு சும்மா முன்னாடி நின்னுட்டு இருக்க, பின்னாடி போ. ஏமா நீங்க பண்றத பார்த்தா எனக்கே உங்க மேல சந்தேகம் வருது.
ஏ வாய் வச்சுட்டு சும்மா இல்லாம ஏன்டி இப்படி பண்ற?
நீ தான் ஜெயிலுக்கு போற, நல்லா போ, நான் ஜாமீன் எடுக்கிறேன் உனக்கு.
ஓ அப்ப எல்லாம் பிளானிங் பண்ணி தான் பண்ணிருக்கிறீங்க.
ஆமாயா நாங்க அடிக்க தான் போறோம் கஜாவை, இவ ஜெயிலுக்கு போதான் போற.
ஏ என்னடி இப்படி மாட்டி விடுற?
நீ தான் போற, நல்லா போ.
பாத்தீங்களா சார், அவங்களே வாக்குமூலம் வந்துட்டாங்க. நீங்க பண்றதை பண்ணுங்க.
Constable arrest me.
Sir யார சொல்றாரு?
உன்னதாடா சொல்றாரு மூதேவி.
என்ன பார்த்து முதியன்ற உன்னை அரெஸ்ட் பண்ற முதல்ல.
டேய் அரெஸ்ட் பண்றா, உன்னைய வச்சுக்கிட்டு.
என்னதான் சொன்னீங்களா? வாமா போலாம்.
நீ போடி நான் பாத்துக்கிறேன்.
ஆஹா நீ இல்லாம நான் போக மாட்டேன்
வாமா
ஏய் உர்ரி
வா.
சத்தம் போடாம.
இல்ல சார் அவங்க வந்தா நானும் வருவேன்.
ஏமா ஒழுங்கா ஸ்டேஷன் வாங்க.
வா அவங்க தான் வருவேன். வாடி போவோம், முடியாது வா, ரெண்டு பேரும் ஒன்னா போலாம்.
வாமா.
கஜா போய் பாரு.
விடுங்க சார், வாடி சார், எங்களை விட்டுருங்க சார், நாங்க தப்பு பண்ணல சார்.
ஏமா இப்ப கம்னு போறீங்களா இல்ல?
கஜாவா?
யோ, இங்க என்ன பண்ற? ஆமா, எதுக்கு எங்களை போலீஸ் புடிச்சிட்டு போகுது?
ஏ கஜா, எங்க போயிருந்த?
சார் பாத்தீங்களா சார், எல்லாமே அவங்க குடும்பத்துல சேர்ந்து போடுற சதி சார்.
சதியா? யோ, என்னதான் ஆச்சு ஒழுங்கா சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ எங்க போயிருந்த?
யோ, தினம் வாக்கிங் போனா ஒல்லி ஆயிடலாமா? அவள் வாக்கிங் போயிருந்தியா? பாத்தீங்களா சார், எங்களை பழி வாங்கினாதான் இப்படி பண்றாங்க இவங்க.
ஏமா நீ காணாம போயிட்டு உங்க வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, அதனாலதான் உங்களை அரெஸ்ட் பண்றேன்.
நான் காணாம போயிட்டேன்னு கம்ப்ளைண்ட் குடுத்தாரா? யோ, என்னய்யா இதெல்லாம்?
சார் மன்னிச்சுக்கங்க சார், என் மாடி கஷ்டம், நீங்க போங்க சார்.
யோ, போலீஸா பார்த்தா உங்களுக்கு என்ன கிண்டலாவா தெரியுது? டேய் வாடா, எங்க கூட்டு போனாலும் உன்னால அசிங்கமா இருக்கு. யோ நவரியா, உங்களால என் டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஏ கஜா, செய்யாத தப்புக்கு எங்களை மாட்டி விட்டீங்கல்ல. இன்னைக்கு காலண்டர்ல குறிச்சு வச்சுங்க இந்த டேட்டா. உன்னையும் உன் வீட்டுக்காரையும் நாங்க பழி வாங்கல, நாங்க வாணிதானே கிடையாதுரி.
அப்படின்னா பேரை மாத்தி வச்சுக்க போறீங்களா?
ஏ பங்கஜ உன்னைய தாண்டி பழி வாங்க போட மாட்டேன்டி.
என்ன கஜா வீர சபதெல்லாம் போடுறாளுங்க?
ஏ கஜா, ஆ எப்படின்னா போட்டோம், உன்னை எங்கெங்கெல்லாம் தானே தெரியுமா?
யோ, என் மேல இம்புட்டு பாசமா, இதுக்காக இவ்வளவு பண்ண?
ஓடி மூதேவி, போனது போனா என் போனை எடுத்துன்னு போவ.
பாருடி கஜா பாரு, உன் புருஷனுக்கு உன் மேல பாசம் கிடையாது. அதான் ஊருக்கு போறாரு வேலூருக்கு, அங்கதான் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லடி ராணி?
யோ, அப்ப என் மேல பாசம் இல்லையா? இந்த போனுக்காக இவ்வளவு நேரம் தேடினியா? அவங்க கிண்டல் பண்ற மாதிரி பண்றல, அப்ப இவ்வளவு நேரம் என் மேல பாசமா இல்லையா? வாய உன் வாய வீட்டுக்கு வாய உனக்கு போட்டு பொளக்குறேன்.
ஏய், போன் ஏன் நேற்று முதல்ல கேட்டேன்.
வாணி ராணி, நீங்க கவலைப்படாதீங்க, என் சப்போர்ட் உங்களுக்கு தான்.
அடி ஒண்ணுதான் முன்னாடி சொல்றேன்.
எம்மா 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 எம்மா, நான் இல்லடி, நான் இல்லடி.
புடி புடி புடி.